எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரகுநாத் பேசுகிறேன். இந்த காணொளி பதிவு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிடக்கூடிய முறைங்கிறது இப்போ தவறாக தான் பின்பற்றிட்டு இருக்கோம். என்னன்னு கே பார்த்தீங்கன்னா, அதாவது சாப்பிடும்போது செல்லை நோண்டிக்கிட்டே செல் பார்த்துக்கிட்டே சாப்பிட்றது. அதனால் வந்து மனமும் உடலும் வந்து பாதிப்படையும். இதனாலே பலவித ப்ராப்ளமும் வரும். அந்த காலத்தில் முன்னோர்கள் நம்ம வந்து சொல்லியிருக்காங்க, நொறுங்க தின்றால் நூறு வயது வாழலாம். இதுக்கு வந்து இதை வந்து நம்ம வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணோம்னா நூறு வயதுலாம் வாழணும்னா இருக்கிற வரைக்கும் நோய் இல்லாமல் வாழ்ந்துட்டு போயிடலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து சாப்பிட்ற வேலைன்னு பார்த்தீங்கன்னா மூணு வேளை தான் சாப்பிடுவோம், காலை, மாலை, இரவு. இந்த மூணு வேளையிலையும் ஒரு பத்து நிமிஷம் வச்சுக்கிட்டா கூட முப்பது நிமிஷம் தான். இந்த முப்பது நிமிஷம் வந்து நம்ம வந்து செல்ஃபோன் யூஸ் பண்ணாமல் அந்த சாப்பாட்டை எடுத்து நல்லா நொறுங்க அரைச்சி அப்படி விழுங்குனோம்னா அந்த சாப்பாடு சாப்பிடக்கூடிய சாப்பாடுங்கிறது நல்லா செரிமானமும் ஆகும். அதன் மூலம் வந்து உடலும் மனமும் ஆரோக்கியம் பெறும். ஸோ இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.